வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். மலையக தமிழர்களை மையப்படுத்தி நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய ஒரு விவாதங்கள் நடைபெற்றது. அப்பொழுது அந்த விவாதத்திற்கு வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்ட பதிவை மையப்படுத்திய செய்தியை குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு அதை அதாவது நேரம் கிடைக்கக்கூடிய ஒரு களம் அமைகிறது. அந்த நேரத்தில் மலையக தமிழர்களை மையப்படுத்தியும் அனுராவின் ஆட்சி முறைமைகளை மையப்படுத்தியும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் கொந்தளித்திருக்கிறார் என்றுதான் நம்மால் பார்க்க முடிகிறது. மிக கோபமாக அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு கருத்துகளும் யாராலும் பதில் சொல்ல முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நீங்கள் அந்த அவர் பேசிய அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுதே உங்களுக்கு அது தெள்ளத் தெளிவாக தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் பயணிக்க இருக்கிறோம். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக வருவதற்கான ஒரு களத்தை எட்டும். முதலில் மலையக தமிழர்களை மையப்படுத்தி ஒரு செய்தி எடுத்து வைக்கப்பட்டது. எங்களுடைய ஆட்சியில்தான் 200 ரூபாய் மலையக தமிழர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்று. நான் அதை ஒரு காணொலியில் பேசும் பொழுது 350 ரூபாய் என்று தவறாக பதிவிட்டேன். நண்பர்கள் பலர் எனக்கு தெரிவித்த கருத்திலே அது சார்ந்த செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அந்த 200 ரூபாய் எதற்கு உபயோகப்படும் என்கின்ற விடயத்தையும் அவர்கள் எழுதியிருந்தார்கள். எனவே மலையக தமிழர்களுக்கு 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் அவர்களை கேலி பேசுவதாக இருக்கிறது என்பதுதான் பெரும்பாலானவருடைய பதிவாக இருக்கிறது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான களம் கிடைக்கிறது. இந்த பேசுவதற்கான களம் கிடைத்தவுடன் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கருத்துக்களை அழுத்தமாக எடுத்து வைக்க ஆரம்பிக்கின்றார். அப்படி எடுத்து வைக்க ஆரம்பிக்கின்ற பொழுது அவர் எவ்வளவு கொந்தளித்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை அவருடைய காணொலியை நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கே தெரியும். அதாவது இப்படியெல்லாம் நடக்கிறதே கொடுமை, இதை யாருமே கேட்பதற்கு இல்லையே என்கின்ற ஒரு வேதனையில் ஒரு மனிதன் கொதித்தால் எப்படி கொதித்து எழுவானோ அதுபோன்ற ஒரு கொதிப்போடு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த நாடாளுமன்றத்தில் பேசியிருந்த அந்த களத்தை பார்க்க முடிகிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு அழகிய கவிதையை வாசிக்கிறார். அந்த கவிதை இயக்கத்தில் தங்களை இணைத்து கொண்டு புனிதங்களாக மரணத்தை தழுவிய அந்த தியாகங்களை வணங்கக்கூடிய வகையிலே அந்த கவிதை இருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அதை தெளிவுபடுத்தி தான் அந்த கவிதைகளை வாசிக்கின்றார். எங்களை காப்பதற்காக அவர்களுடைய குருதியை சிந்தி இருக்கிறார்கள், எங்களை காப்பதற்காக அவர்களுடைய சதையை விதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இன்றி நாங்கள் இல்லை. எனவே அவர்களை குறித்து நான் இந்த நாடாளுமன்றத்தில் பேசிவிட்டுத்தான் நான் மற்ற கருத்துக்குள் செல்வேன் என்று அவர் எடுத்து வைத்து அது சார்ந்த ஒரு கவிதையை வாசிக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அந்த கவிதையை வாசிக்கின்ற பொழுது நம்மையும் அறியாமல் ஒரு சிலிர்ப்பு மனதிற்குள் எழும்புகிறது. எவ்வளவு தியாகத்தை அந்த புனிதங்கள் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய உயிர் போகப் போகிறது என்பது அறிந்திருந்தும் இந்த மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மகிழ்ச்சியோடு அவர்கள் அந்த உயிர் இழப்பை ஏற்றுக்கொண்ட விடயம் உண்மையிலே சிலிர்க்க வைக்கின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அதை சொல்லிவிட்டு மலையக தமிழர்கள் பிரச்சனைக்கு வருகிறார். மிகவும் காட்டமாக பேசுகிறார், அதுவும் கோபமாக பேசுகிறார். நீங்களெல்லாம் முட்டாள்கள், மலையக தமிழர்கள் முட்டாள்களை இந்த நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிவிட்டார்கள், செம்மறி போன்றவர்களை இந்த நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். இத்தனை வருடங்களாக அந்த மக்கள் இன்னல் பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த இன்னலுக்கான விடிவு என்ன என்பதை குறித்து கூட எந்தவித சிந்தனையும் இல்லாமல் 200 ரூபாயை பெரிய பணம் என்று சொல்லிக்கொண்டு பீத்த வந்திருக்கிறார்கள் என்று மிக கோபத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கருத்துக்களை பதிவிடுகிறார். இந்த மலையக தமிழர்களை மீட்க வேண்டிய களம் என்னிடம் இருக்கிறது, அதற்கான முயற்சிகளை நான் எடுப்பேன். அப்பொழுது உங்களையெல்லாம் அந்த மலையக மக்கள் விரட்டி அடிப்பார்கள். என்னை பொறுத்த மட்டில் தமிழ் இனம் என்று தான் பார்க்க தோன்றுகின்றது. இதில் அவர்கள் ஈழத்தமிழர்கள் என்றோ இவர்கள் மலையக தமிழர்கள் என்றோ நான் பிரித்து பார்ப்பதில்லை. ஒட்டுமொத்தமாக அது தமிழ் இனம் என்று தான் நான் பார்க்கின்றேன். எனவே மலையக தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்கான களத்தை நான் கண்டிப்பாக கையில் எடுப்பேன். அப்படி எடுக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பாதிப்புகள் உங்களுடைய முகத்திரைகளை ஒட்டுமொத்தமாக அழித்துவிடும் என்று வைத்தியர் அர்ஜுனா மிக காட்டமாக எடுத்து வைத்தார். அப்பொழுதுதான் இந்த 200 ரூபாய்க்கு என்ன பொருட்கள் வாங்க முடியும் என்கின்ற விடயத்தை அவர் கொதிப்போடு எடுத்து வைத்தார். அதுபோல இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக நான் வாக்களித்திருக்கிறேன். இதற்கு முன்பு இந்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான வாக்களிப்பை தான் நான் எடுத்திருக்கிறேன். ஆனால் தற்பொழுது எதிரான ஒரு வாக்களிப்பை நான் செய்திருக்கிறேன். அதற்கு காரணம் இந்த ஒரு வருடமும் இந்த ஆட்சியாளர்கள் ஒன்றுமே எங்களுக்கு செய்யவில்லை என்பதுதான் பதிவு என்று குறிப்பிடுகிறார்.
ஒன்று, ஒட்டுமொத்தமான இராணுவம் வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து வெளியேற்றப்படும் என்று அறிவித்தார்கள். இதுவரை அது செயல் வடிவம் கண்டதா என்றால் இல்லை. இதுவரை எங்களுடைய மக்களுடைய காணிகள் முழுவதும் மீட்கப்பட்டதா என்றால் இல்லை. அப்படி என்றால் எதற்காக இந்த நாடகத்தை அவர்கள் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள்? அதுபோல இன்னொரு விடயத்தையும் சொன்னார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் வந்தவுடன் அப்புறப்படுத்தி விடுவோம் என்றார்கள். இதுவரை பயங்கரவாத தடை சட்டத்தை அப்புறப்படுத்துவதற்கான களத்தை எடுத்தார்களா என்றால் இல்லை. எல்லோரை போல இவர்களும் ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இங்கு அதை குறித்து பேசுகிறார்கள். வெளியே செல்லுகின்ற பொழுதும் தமிழர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று பேசுகிறார்கள். ஆனால் அதை செயல் வடிவம் காட்டுகிறார்களா என்றால் இல்லை. தற்பொழுது இந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய வலியைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாகாண தேர்தலை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்தார்கள். ஆனால் அந்த மாகாண தேர்தல் நிறைவு பெறுமா அல்லது நடக்குமா என்கின்ற விடயம் கேள்விகளாகவே இருக்கிறது. நீங்கள் ஒன்றுமில்லை, அந்த மாகாண தேர்தலை நடத்துங்கள். நான் வெற்றி பெற்றால் புலம்பெயர்ந்த தமிழர்களை வைத்து எங்களுடைய மண்ணை நான் ஒரு சிங்கப்பூர் போல் மாற்றி காட்டுகிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக கோபமாக இன்னும் பல விடயங்களை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தார். அதில் மக்களுக்கும் ஒரு செய்தியை வைத்திருந்தார். மாகாண தேர்தலில் என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்காத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டால் அதுதான் என்னுடைய கடைசி அரசியல் பயணமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். வேலையில்லாத பட்டதாரிகள், மிகவும் துன்பப்படுகிற மக்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடியவர்கள் போன்ற பல விடயங்களை வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் அதற்கான தீர்வுகள் கிடைக்குமா என்கின்ற களத்திற்குள் நாம் போகின்ற பொழுது அது மிக மிக வருத்தமான ஒன்றாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா போன்ற பீரங்கிகள் தேவைப்படுகிறது தமிழ் மக்களுடைய வாழ்வியலை முன்னேற்றம் செய்வதற்கு என்பதாகத்தான் இன்றைய வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த கருத்துக்களை வைத்து நம்மால் பார்க்க முடிகிறது. நன்றியுடன் உங்கள் இன்பா.